Meenakshi Faculty of Yoga Science and Therapy, BSc and MSc Yoga. Apply now.
இப்ப கார்பரேட்டுங்கும் போது அவங்க பெருசா ரெட்டாரிக் வைக்கிறது வந்து அதானி அம்பானி அதானி அம்பானின்பாங்க. இப்ப அதானி வந்து இந்த கோல் ஸ்கேம் வந்து ஏற்கனவே இருக்கு. அது அறப்போர் இயக்கம் கூட வந்து அந்த கோல் ஸ்கேம் எல்லாம் வெளியே எடுத்து வச்சாங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் இப்ப இருக்கக்கூடிய திமுக வந்ததுக்கு அப்புறம் அது வழக்க தொடுக்கிறதுக்கு வந்து பர்மிஷன் நீங்க வழக்கு தொடுங்க வழக்கு தொடுங்கன்னாங்க. இது வரைக்கும் அவங்க வழக்கு தொடுக்கவே இல்லை. ஆனா இது அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது இதையே கொண்டு போய் கவர்னர் கையில கொடுத்துவீங்க திமுக. அப்ப இதுலயும் வந்து அவங்களுடைய இரட்டை நிலைப்பாடு பாருங்க. அடுத்தது இப்ப சமீபமா வந்து இதே கார்பரேட்னு குற்றம் சொல்றாங்களே, இதே அம்பானி வந்து அவரும் அவர் பையனும் இங்க சென்னைக்கு வந்துட்டு போனாங்களே, யாரை போய் பார்த்தாங்கிற கேள்வி இன்னைக்கு வரைக்கும் இல்லை. அவர் என்ன விவேகானந்தர் தெரு குறுக்கு சந்தில இருக்கக்கூடிய முனுசாமியை வந்து பார்த்துட்டு போயிருப்பாரு. அடுத்தது பிளானிங் கமிஷனை பத்தி பேசினாரு. திமுக எத்தனை தடவை இந்த பிளானிங் கமிஷனுக்கு எதிராக வந்து அவங்க பேசியிருக்காங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? அறிஞர் அண்ணால இருந்து கலைஞர்ல இருந்து எத்தனை தடவை அதை பிளானிங் கமிஷனை வந்து எதிர்த்து பேசியிருக்காங்க. அப்ப இன்னைக்கு வந்து அவர் சொல்றாரு, ஐயோ அன்னைக்கெல்லாம் பிளானிங் கமிஷன் சூப்பரா இருந்துச்சு, அதை மாத்தி நிதி ஆயோக். அப்ப இதுலயும் வந்து இரட்டை நிலைப்பாடு. அடுத்தது இன்னைக்கு எஜுகேஷன் ஃபண்ட் இந்த 2500 கோடி வந்து கல்வி நிதியை திருத்திட்டாங்கிற மாதிரி ஒரு அப்பட்டமான பொய் பேசுறாங்க. இப்ப சமீபமாவே அவங்க எழுதின லெட்டரே சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு என்ன, இது வந்து எங்களுக்கு வரக்கூடிய தொகையில நாங்க வந்து இந்த பிஎம்சிக்கு வந்து கையெழுத்து போடுறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கோம், மிகுந்த ஆவலோட இருக்கோம். அதனால இந்த 2023-24க்கு உண்டான மூணாவது மற்றும் நாலாவது தவணையை ரிலீஸ் பண்ணுங்கன்னாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? முத தவணையும் ரெண்டாவது தவணையும் 2023-24க்கு வாங்கிட்டாங்க, கரெக்டா? அதனாலதான் மூணாவது நாலாவது ரிலீஸ் பண்ணுங்கன்றாங்க. ஆனா இப்ப இந்த RTE education அந்த ஆக்ட் பிரகாரம் கடந்த 2 வருஷமா வந்து தனியார் பள்ளிகளுக்கு இவங்க இன்னும் காசே கொடுக்கல. அதனால இன்னைக்கு வரைக்கும் அந்த தனியார் பள்ளிக்கு இந்த கல்வி ஆண்டுக்கு அட்மிஷன் போடுறதுக்கு இன்னைக்கு வரைக்கும் RTE அவங்க ஓபன் பண்ணல. அப்போ சராசரியா அதுல நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட ஒரு 1 லட்சம் மாணவர்களே வைங்க, அதிகபட்சமா 12,000ல இருந்து 17,000 வரைக்கும் ஒரு சராசரியா 15,000 வச்சுக்கோங்க. அப்போ 1 லட்சம் மாணவர்களுக்கு 15,000னா வருஷத்துக்கு 150 கோடி. அப்ப இந்த 2023-24 24-25க்கு 300 கோடி தானே. அப்ப இந்த 2500 கோடி வராதனால நாங்க எங்களால RTEக்கு பணம் கொடுக்க முடியலங்கிறது இதுல எவ்வளவு டபுள் ஸ்டாண்டர்ட் பாருங்க. அப்படியே இருந்தாலும் இந்த 2500 கோடி வந்து PM Sri திட்டத்துக்கு உண்டான நிதி, இது மொத்தமா கல்விக்கு உண்டான நிதி இல்ல. இதை எம்பி, அதாவது திமுகவுடைய எம்பிஏ பாராளுமன்றத்துல தமிழச்சி தங்கபாண்டியன் பேசுறாங்க, இந்த PM Sri நிதிக்கு உண்டான, இந்த PM Sri பள்ளிக்கு உண்டான 2500 கோடின்னு பேசுறாரு.
ம்.
PM Sri ஸ்கூல்ல நீங்க நிறுவனீங்கன்னா தானே அதுக்கு உண்டான நிதியை கொடுக்க முடியும். PM Sri ஸ்கூல்ல நிறுவனத்துக்கு நாங்க கையெழுத்து போட மாட்டோம்னு சொல்லிட்டு அந்த 2500 கோடியை கொடுங்கன்னா இதுல எவ்வளவு இரட்டை நிலைப்பாடு. அடுத்தது நாகரிகமா பேசுறத பத்தி பேசினார் அண்ணன் புகழேந்தி அண்ணன்.
திமுகவுடைய மேடை பேச்சுக்கெல்லாம் வந்து புகழேந்தி அண்ணா திமுக மெம்பரா இருந்து போய் உட்கார்ந்து கேட்டிருக்காரா இல்லையான்னு தெரியல. அதை கூட விடுங்க. இவர் இன்னைக்கு இருக்கக்கூடிய துணை முதல்வர் அவர்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எடப்பாடியார் அவர்களை வந்து எந்த அளவுக்கு அசிங்கமா கேவலப்படுத்தி பேசினார். அவர் காலில் விழுந்ததை பொதுவெளியில இன்னைக்கு நம்மளால சொல்ல முடியுமா? அந்த வார்த்தைய பேசினது யாரு? திமுகவுடைய துணை முதல்வர். சாதாரண ஒரு மேடை பேச்சு பேசக்கூடிய ஒரு பேச்சாளன் அல்ல. அதுலயும் பாருங்க எவ்வளவு பெரிய டபுள் ஸ்டாண்டர்டு. அடுத்தது மாநில நலனை பத்தி நீங்க பேச வேண்டாமான்னு கேட்கிறார். ஐயா, உங்க எல்லாத்தையும் விட எங்களுக்கு எனக்கு மாநில நலன் ரொம்ப அதிகம். ஆனா எங்க கேள்வி வருதுன்னா, நீங்க அந்த மாநில நலனை மத்தியில நீங்க ஆட்சியில 18 ஆண்டுகள் வந்து காங்கிரஸ் கூட இருந்தீங்க. எத்தனை இலாக்கால நீங்க மந்திரியா இருந்தீங்க? ஒரு காலகட்டத்துல எல்லாம் மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட், கேபினெட் மினிஸ்டர்லாம் சேர்த்து ஒரு 17-18 பேர் உட்கார்ந்துட்டு இருந்தீங்களே. அன்னைக்கெல்லாம் அந்த கமிட்டிஸ் 3 கமிட்டியை வந்து இப்ப சமீபமா நடந்த சட்டமன்றத்துல ஸ்டாலின் ஐயா அவர்கள் சொன்னார் இல்லையா, ராஜமன்னார் கமிட்டியை பேசுறாரு, பூஞ்சி கமிட்டியை பேசுறாரு, சர்க்கார் கமிட்டியை பேசுறாரு. அந்த கமிட்டி எல்லாம் கொடுத்த ஃபைண்டிங்ஸ் எந்த காலத்துல கொடுத்த ஃபைண்டிங்ஸ்? அதுக்கப்புறம் தானே நீங்க வந்து ஆட்சியில காங்கிரஸ் கூட 18 ஆண்டுகள் உட்கார்ந்துட்டு இருந்தீங்க இல்லையா? அப்பெல்லாம் இந்த மாநில உரிமை உங்களுக்கு தெரியலையா ஐயா? மாநிலத்தினுடைய சுயாட்சி அப்பெல்லாம் உங்களுக்கு தெரியலையா? அப்ப உங்களுக்கு என்னைக்கு வந்து நீங்க மாநில சுயாட்சி மாநில உரிமைன்னு என்னைக்கு திமுக பேசுதோ அன்னைக்குதான் மத்தவங்க எல்லாம் பேசணுமா உங்களோட சேர்ந்து?
நீ மற்றவங்களுக்கு பேச டைம் நேரம்
கண்டிப்பா கண்டிப்பா சார்,
நீங்க
இல்லை.
கண்டிப்பா.
பேசுறது முழுக்க முழுக்க எல்லாமே இரட்டை நிலைப்பாடு உள்ளது.
ம்.
அப்ப இவங்களுக்கு ஒரு டைலாக் என்னன்னா, சினிமால தான் வந்து சொல்லுவாங்க பாருங்க, எனக்கு வந்தா ரத்தம், அடுத்தவனுக்கு வந்தா தக்காளி சட்னி. இந்த நிலைப்பாட்டை தான் நம்ம திமுகவை வந்து கண்டு நம்ம வந்து விமர்சிக்க வேண்டிய கட்டாயம்.
சரி, இப்போ நிதி ஆயோக்குக்கு நாளைக்கு முதலமைச்சர் போறாரு. அதனுடைய அவருடைய ஸ்டாண்ட் என்னவா இருக்கும்? இப்போ வந்து புதுசா ஒரு கட்டமைப்பை வந்து கிரியேட் பண்ணிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவை சேர்ந்தவர் வந்து சொல்லிட்டு போனாரு. ஒரு ஸ்டண்ட் அடிச்சிருவாரு அப்படின்னு சொல்லிட்டு போனாரு. ஆனா அதுக்கு வந்து இப்போ அங்க போய் ஸ்டண்ட் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைல்ல. இப்போ வந்து இப்போ நிதி ஆயோக் கூட்டத்துக்கு வந்து டெல்லி போனா இங்க நடக்கிற பிரச்சனையெல்லாம் உடனே சொல்லி அவங்க வந்து மோடி அவர்கள்ட்ட வந்து சமாதானம் பேசிட்டு வந்துடலாம் அப்படின்னு அவர் போறாரு அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறாங்களே, அது எப்படி நடக்கும்? அது நிதி ஆயோக் கூட்டம்னா நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போயிட்டு அங்க இருக்க தலைவர்களை எல்லாம் பார்த்துட்டு அவர் வந்துருவாரு.
இல்ல
அப்படிதானே பண்ண முடியும்? அவர் பிரச்சனைக்காக போறாருன்னா தனியா தானே போக முடியும்.
அப்படியெல்லாம் பண்ண முடியாது. ஏன்னா அது வந்து ஒரு பெரிய ஒரு பதவியில் இருக்கக்கூடிய அவை. நம்ம டிபேட் மாதிரி ஒருத்தர் பேசும்போது இன்னொருத்தர் வந்து பூந்து பூந்து பேசுற மாதிரி எல்லாம் அங்க பேச முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுக்கு டைம் லிமிட் கொடுத்துருவாங்க, வேற யாரும் குறுக்கிட முடியாது.
ம்
அவங்களுடைய கருத்துக்களை, அவங்களுடைய நியாயமான கருத்துக்களை அவங்க திடகாத்திரமா எடுத்து வைக்கலாம்.
ம்
அதுக்காக தான் இந்த மீட்டிங்கு.
ம்.
அப்ப இதையெல்லாம் நம்மளுடைய குற்றச்சாட்டை என்ன? ஏன் ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து இவ்வளவு நாள் போகல, இந்த வாய்ப்பை எல்லாம் ஏன் இந்த கடந்த 3 வருஷமா தவற விட்டாரு? இன்னைக்கு போறதை நம்ம வரவேற்கிறோன்ற, நான் தான் ஆரம்பத்திலேயே அதைத்தான் சொன்னேன், இன்னைக்கு போறதை வரவேற்கிறோம்.
சரி சரிங்க, ஓகே.
ஆனா நீங்க போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் விட்டுட்டீங்க.
ம்
அடுத்தது வந்து நீங்க போய் நீங்க மாநில உரிமைக்காக பேசுங்க பண்ணுங்க. ஆனா இப்ப இவங்க மாநில உரிமை பேசும்போது கூட உதாரணத்துக்கு ஒரு கடைசி சின்ன உதாரணம் மட்டும் சொல்லிடுறேன். இப்ப இந்த டீலிமிட்டேஷனை பத்தி இவங்க பேசிட்டு இருக்காங்க.
ம்
அவங்க பேசக்கூடிய இந்த ரிப்போர்ட் எதனுடைய ரிப்போர்ட் அடிப்படையில வச்சு கார்னீகி என்டோமெண்ட் ரிப்போர்ட், அது இந்தியாவினுடைய ரிப்போர்ட் கிடையாது, யூஎஸ்னுடைய ரிப்போர்ட்.
ம்
இன்னைக்கு வரைக்கும் கவர்மெண்ட் வந்து டிராஃப்ட் கொடுக்கல. ஆனாலும் அவங்க என்ன பேசுறாங்க அப்படின்னாக்கா, இந்த அடிப்படையா வச்சு அவங்க கொடுத்த 2 சினாரியோவை வச்சு எங்களுக்கு இவ்வளவு சீட்டு போயிரும், ஒண்ணு சீட்டு கூடுதலா கிடைச்சாலும் அதுல எங்களுக்கு 12 சீட்டு போயிடும், அதனால நாங்க உரிமை குரல் எழுப்புறோம், சூப்பர், வரவேற்கிறோம். ஆனா இந்த கார்னேகி என்டோமெண்ட் ரிப்போர்ட் என்னைக்கு பப்ளிஷ் ஆச்சுன்னு தெரியுமா சுரேஷ் உங்களுக்கு? ஏன்னா திமுகவுக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
சொல்லுங்க சார். ம் ம்
மார்ச் 2019 இந்த ரிப்போர்ட் வெளியே வருது.
ம்
அப்ப நம்மளுடைய கேள்வி என்ன வருதுன்னா, இந்த ரிப்போர்ட்டை வச்சுக்கிட்டு 6 வருஷம் உங்களுடைய மாநில உரிமையும் மாநில சுயாட்சியினுடைய உரிமை எங்க போச்சு?
ம்
6 வருஷம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க இந்த ரிப்போர்ட்டை வச்சுக்கிட்டு?
ஏங்க நாங்கள் இப்போ பேசலாமா?
ம் ம் ஒரே நிமிஷம், அவர் முடிஞ்சிருச்சு.
அப்ப இன்னைக்கு வந்து நீங்க இந்த கார்னேகி என்டோமெண்ட் ரிப்போர்ட்டை பேசுறது இதுலயும் டபுள் ஸ்டாண்டர்டு.
ம் அடுத்த நீங்கள்.
அப்போ இவங்க மாநில உரிமை இவங்க சொல்றதுல பூராமே அதீதமான ஒரு இரட்டை நிலைப்பாடு இருக்கிறனாலதான் நம்ம கேள்வி கேட்க வேண்டியது வருது.
சரி, ஓகே சார், வரேன்
அப்ப இவங்க சித்தரிக்கிறது என்னன்னா, இவங்களுக்கு வந்து என்னைக்கு வந்து அவங்களுக்கு பிச்சுதோ அன்னைக்கு வந்து நம்ம இப்படி இது பண்ணிக்கும் போது எல்லாரும் அதே நேரத்துல பண்ணணுங்கிற அவசியம் இல்லைல்ல.
சார். கண்டிப்பாக சார், வரேன்
நம்ம எப்பயுமே மாநில உரிமைக்காக உரிமையை கேட்கணும், அதுதான் நம்மளுடைய குற்றச்சாட்டு.
வரேன். சரி,
அப்ப உங்களுக்கு என்னைக்கு தேவை இருக்கோ அன்னைக்கு மட்டும் மாநில உரிமையை தூக்கி பிடிக்கிறது, மத்தியில ஆட்சியில நீங்க
அவரை பேச விடுங்க.
வரேன் சார்.
அதிகாரத்துல இருக்கும் போது மாநில உரிமையை பூரா மூட்டை கட்டி வைக்கிறது, இது என்ன நிலைப்பாடு ஐயா?
புகழேந்தி பேச.
இது மக்கள் என்னையா பாத்துக்கிட்டு தானே இருக்காங்க.
சரி, வரேன் சார்.
இதெல்லாம் மக்கள் கேள்வி கேட்க மாட்டாங்களா?
சரி, நான் உங்ககிட்ட.